ஹலோ சுட்டீஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேர்ட் ஸ்டாண்டர்ட் புக்கில் Term 3 ஒரு சின்ன லெசன் தான் பார்க்க போகிறோம். story அதுக்கான, அதாவது கதை மற்றும் அதுக்கான பயிற்சி பார்க்கலாம். கதையை படித்து வினாக்களுக்கு விடையளிப்பேன். தவளை ஒன்று மிகவும் உடல்நலம் குன்றி இருந்தது. அதன் குட்டி தன் தாயை காப்பாற்ற நினைத்தது. ஒரு தவளை ஒன்று ரொம்ப உடல்நலம் சரியில்லாமல் இருந்திருக்கு. அதோட குட்டி வந்து நம்ம தாயை எப்படியாச்சும் காப்பாற்றிடலாம் அப்படின்னு நினச்சிது. மாலை நேரம் முடிவதற்குள் மலை மேல் ஏறி மூலிகை கொண்டு வர நினைத்தது. அதாவது சாயங்காலம் வந்து முடியறதுக்குள்ளே நம்ம போய் மலை மேலே ஏறி மூலிகை பறிச்சுட்டு வந்து தன்னோட தாயை காப்பாற்றணும்னு அந்த குட்டி தவளை நினச்சிது. அந்த மலையில் ஏராளமான பாம்புகள் வாழ்ந்து வந்தன. அங்கே மூலிகை பறிச்சுட்டு வர மலையில் ஏராளமான ஒரு பாம்புகள் இருந்துச்சாம். பாம்புகளால் தனக்கு தீங்கு நேரிடும் என்று நினைத்தது குட்டி தவளை. தன் அறிவை பயன்படுத்தி சென்றதனால் மாலைக்குள் திரும்ப முடியும் என்று நினைத்தது. நம்ம வந்து சாயங்காலத்துக்குள்ளே மலைக்கு மேலே ஏறி மூலிகை பறிச்சுட்டு வந்தால் தான் நம்மளால் நல்லபடியாக வீட்டுக்கு வர முடியும் அப்படின்னு அந்த குட்டி தவளை நினச்சதாம். மலையில் ஏறத் தொடங்கியதும் அந்த குட்டி தவளை பேசத் தொடங்கியது. முன்னே செல்லும் பருந்தாரே, பின்னே பின்னே பெரிய கீரியார் மெல்ல வருகிறார், சற்று பொறுத்தே செல்லுங்கள் என்று திரும்ப திரும்ப கூறிக்கொண்டே சென்றது. பாம்புகள் குட்டித்தவளை கூறுவதை கேட்டு ஓடி ஒளிந்து கொண்டன. குட்டி தவளை தன் கூர் சிந்தனை திறனால் காலம் கடத்தாமல் விரைந்து சென்று மூலிகையை பறித்து கொண்டு வந்து தன் தாயை காப்பாற்றியது. நம்ம சாயங்காலத்துக்குள்ளே மலை மேலே இருக்கிற மூலிகையை பறிச்சுட்டு வந்தாதான் நம்ம தாயை காப்பாற்ற முடியும்னு அந்த குட்டி தவளை நினச்சிருக்கு. தன்னோட புத்திசாலித்தனத்தால் சாயங்காலத்துக்குள்ளே மூலிகையும் பறிச்சுட்டு வந்து தன்னோட தாயையும் காப்பாற்றிருக்கு. இதுக்கான பயிற்சி பார்ப்போமா? ஃபஸ்ட் ஒன், உடல்நலம் குன்றிய நிலையில் இருந்தது எது? தாய் தவளை. குட்டி தவளை தனக்கு யாரால் தீங்கு ஏற்படும் என நினைத்தது? பாம்பு.
குட்டி தவளை தேர்ட் ஒன், குட்டி தவளை தன்னை காப்பாற்றிக் கொள்ள எந்தெந்த பெயர்களை கூறியது? பாம்பு, பருந்து. குறித்த நேரத்திற்குள், ஃபோர்த் ஒன், குறித்த நேரத்திற்குள் ஒரு செயலை செய்து முடிப்பது எதை குறிக்கும்? காலம் தவறாமை. ஓகேங்களா? Thank you.